ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் மகிமையும் மாட்சிமையும் வல்லமையும் கிருபையும் அவர் வழியாக நமக்கு உண்டாவதாக. ஆமென், ஆமென். இயேசுவே போர்வையால் போர்த்துமையா, உம் சால்வையால் ஈர்த்து வெண்ணாடை உடுத்துமையா. ஆமென். ரூத்து மூணு பதினஞ்சுல அவன் அவளை நோக்கி, நீ போர்த்து கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான். அவள் அதை பிடித்தபோது அவன் அதிலே ஆறு படி வார்கோதுமையை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கிவிட்டு பட்டணத்துக்கு புறப்பட்டு வந்தான். ஹல்லேலூயா. அப்ப இந்த போவாஸ் அப்படின்னா யாரு? முதல்ல போவாஸ்னா யாருன்னு தெரியுமா? ஒரு மகாபெரிய செல்வந்தர், யூத இனத்தை சேர்ந்தவர். Praise the Lord. நியாயாதிபதி காலத்துல வாழ்ந்தவர். அவருடைய தாய் தான் ராகாப் என்று மத்தேயு சொல்லுகிறார். அவருடைய அப்பா வந்து சலமான். அப்ப இந்த சலமானுடைய மகன் தான் போவாஸ் அப்படின்னு நமக்கு பழைய ஏற்பாடு வெளிப்படுத்துது. ரூத் யாரு? அவருடைய கணவன் இறந்து போய் சிறு வயது ஒரு பெண். அந்த மாமியார் பேருனா நகோமி. அந்த நகோமி என்ன சொல்றா? அவர் நமக்கு சொந்தக்காரரு, நீ அவர் நிலத்துல போய் ஏதாவது நமக்கு சாப்பாட்டுக்கு பொறுக்கிட்டு வா. பொறுக்கிட்டு வான்னா பறவைகளும் எச்சங்களும் ஏழைகளும் பொறுக்கி செல்வார்களாம். இன்னைக்கு எல்லாத்தையும் கூட்டி சுத்தமாக எடுத்துருவான். அதனால தான் ஆறு ஆண்டு பிற்பாடு ஒரு ஆண்டு விளைச்சலை செய்யாத, அது உரமாகி நீ உரமே போடாமல் நல்ல விளைச்சல், ஆர்கானிக் விளைச்சல் கிடைக்குன்னு ஆண்டவர் அன்னைக்கே சொல்லிட்டா. இன்றைக்கெல்லாம் ஆர்கானிக் தேடிட்டு இருக்கான். ஆனால் விளைச்சல் விளைய மாட்டுது. ஃபாரின் சீடுகளுக்கும் வெளிநாடு சீடு விதைகளுக்கும் வெளிநாட்டு செடிகளுக்கும் மனிதனை இயங்கிக்கிறான். தவறான விஞ்ஞான வழி நடத்தல். ஆனால் சத்தியத்தில் அன்னைக்கே சொல்லியாச்சு, ஆறு வருஷம் விதை ஏழாவது வருஷம் சும்மா விட்டுரு, அது உரமாகி ஆறு வருஷம் விளையும். அப்படியே ஏழைகளுக்கு நீ பறவைகளுக்கும் முழுசாக அடிச்சாத காலடி விட்டு அருன்றாரு. அது மற்றவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க, ஏழைகள் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. ஏழைகள் மேல் இறைவன் அக்கறையாக இருந்தார். அப்போ எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க, பறவைகள் சாப்பிடும், அதோட எச்சம் பட்டு உரமாயிரும்னு சொல்கிறாரு. இன்னைக்கு கண்டுபிடிக்கிறாங்க எல்லாமே. இப்போ சத்தியம் அறியவே இல்லை ஜனங்கள். அந்த போவாஸ் அந்த பெண்ணை பார்த்து யார்? அவர் மொ முதல்ல அவர் பயந்து போயிடறாரு. அப்புறம் பார்க்குறாரு, அந்த பொண்ணு ரூத்து தன் நிலத்தில் வந்து முன்பே வந்து பிறக்கும் போது வேலைக்கார பெண்கள்கிட்ட சொல்லியிருக்காப்புல, அது எது எடுத்துகிட்டு போனாலும் கண்டுக்கிறாதீங்க, விட்டுருங்கன்னு சொன்னார். அதனால அந்த பெண் இப்படி படுக்கும் போது அது சொல்லுது, எனக்கு எங்கள் மாமியார் சொன்னாங்க, உங்களுக்கு நான் மனைவியாக, என் கணவர் வந்து போயிட்டார், விரும்பினா, ஏன்னா அவங்க வந்து ஆபிரகாம் மாதிரி யாக்கோபு மாதிரி ஒன்று ரெண்டு மூணு, அது உரிமைக்குரிய வகையில் உரிமைக்குரிய வகையில் அது நான் அப்படி சொல்கிறேன். அப்போ போவாஸ் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த பாரு, எனக்கு மேலே இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கிறான் உனக்குரியவன், அவனை நான் கேட்காம உன்னை திருமணம் செய்யக்கூடாது. யார்கிட்ட கேட்காம? உன் கணவன் இறந்து போயிட்டான், அந்த உறவினரில் நானும் அவனும் என்னை விட அவன் முதன்மை இடம் பெற்றவன், அவன் வேண்டான்னு உன்னை சொன்னாதான் நீ ஒரு இளமையாக இருக்கிற, அவனுக்கு ஏற்றது, நான் கொஞ்சம் வயது கூட இருக்கு, அதனால் அவனுக்கு சரிமானது, அவன் உன்னை வேணான்னு சொன்னால் அடுத்த நிலைக்கு நான் பார்க்குறேன்னு சொல்லும் போது தான் இந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு அதிகாலையில் இங்கே தான் நீ படுத்துன்னு யாருக்கும் தெரியக்கூடாது, போர்வை போத்திருந்த போர்வையை கொடுத்து அந்த போர்வையில் போய் என்ன கொடுத்தாரு? ஆறுபடி வார்க்கோர்மையை கொடுத்து உன் மாமியார்ட்ட போய் கொடுன்னு சீதனம் கொடுத்து அனுப்பினார். ஹல்லேலூயா. அப்படி கொடுத்து அனுப்பிவிட்டார். அந்த அம்மா போய் நகோமி மாமியார் என்ன சொல்லுதோ அதை கேட்குது. அவ்வளோ கீழ்ப்படுத்தினான நகோமி மாமியார், நான் தான் விதவியாக இருக்கிறேன், நீனும் விதவியாகவே இரு நினைக்கல. மருமக மேலே அவ்வளோ பாசமாக இருந்தது. அந்த மருமகளும் மாமியார் மேலே அவ்வளோ பாசமாக இருக்குது. அது மோவாப் நாட்டை சேர்ந்த பெண், நகோமியோ யூத பெண். இந்த மோவாப் நாட்டை சேர்ந்த நான் என் தேசத்துக்கு போகிறேன்னு சொல்ல, உங்கள் உங்களுடைய இனத்தோடையும் நான் இருக்கிறேன்னு சொல்லி இருந்ததுனால தேவன் அது மேலே இரக்கம் கூர்ந்து அந்த போவாசுக்கு இந்த ரூத்துக்கும் ஒருவர் பிறந்தார். அவர் பேர் தான் ஓபேத். கரெக்டாக சொன்னீங்க, ஓபேத். ஓபேத்னா என்ன தெரியுமா? தவறுதலாக நான் பெறாத மகன், அங்கீகரிக்கப்பட்ட மகன். சரியா சொன்னா அங்கீகரிக்கப்பட்ட மகன். என்ன அங்கீகரிக்கப்பட்ட மகன்? வேசியாகவோ நான் தவறாகவோ ஒரு மனிதனை மணக்கலை, நான் உண்மையோடு. அதுக்கு என்ன செஞ்சார் தெரியுமா? மறுநாள் காலையில் போய் ஒளிமுக வாசல்ல போவா சமர்ந்து அவன் போகிறத பார்த்து அவனை கூப்பிட்டு, நம்ம இந்த ஊர்களில் உட்காந்து ஒரு ஐயா இன்னொரு ஐயாவை எப்படி கூப்பிடுவாங்க சொல்லுங்க? ஹோய் ஹோய் சொல்லுவாங்களா இருக்க மாட்டாங்களா? அப்படியே போட்டிருக்கு எபிரேயத்தில். அவர் கூப்பிடுறார், போவா அவனை பார்த்து ஹோய் அப்படின்னு அப்படியே போட்டிருக்கு. நான் பார்த்தேன் இந்த வசனத்தை தமிழில் எப்படி சொல்லுவாங்களோ அப்படியே கூப்பிடுறார். கூப்பிட்டோன்னு அவர் வர்றார், இந்த மாதிரிப்பா இந்த பொண்ணு எப்படின்னு சொல்லும் போது அவர் இந்த பெண்ணை சொல்லலை, அவங்க நிலம் இருக்கே அதை நீ காசு கொடுத்து வாங்கிக்கிறியான்னு கேட்குறாரு. இல் வாங்கிக்கிறேன்னு முதல்ல சொல்கிறான். வாங்கிக்கிறேன்னா அந்த பொண்ணையும் நான் திருமணம் பண்ணிக்கேன்னு சொல்கிறார். இல்லை இல்லை அந்த பொண்ணை நான் திருமணம் பண்ண முடியல அப்படியாதுன்றான். அப்போ நிலத்தை நீ எப்படி வாங்க, நிலத்தையும் வாங்கி இந்த பொண்ணையும் உனக்கு திருமணம் செய்துக்க, இல்லை வேண்டான்றான். அப்போ நான் அந்த நிலத்தையும் அந்த திருமணத்தையும் செய்து கொள்வான்னு கேட்கும் போது அவன் ஒத்துக்கிறாப்புல. அப்போ சாட்சியாக ஊர் சாட்சி மக்கள் அங்கே காலையில் அதிகாலையில் அந்த ஒளிமுக வாசல், சத்தம் அங்கே பேசுவது கேட்கக்கூடும். எல்லாரும் பொது கருத்துக்கள் வந்து அங்கே தான் பேசணும். நியூஸ் பேப்பர், யூடியூப்பு, இந்த என்னது நம்ம நியூஸு பிளாட்ஃபார்ம், அதான் இன்றைக்கி கூட ஊர்களில் வந்து அவங்க வந்து ஒரு கூடுற இடங்கள் சில ஊர்களில் இருக்கும். பொது இடம், பஞ்சாயத்து கூடுவாங்க, இப்படி இடத்த வச்சுருப்பாங்க. அப்படி கூடி அங்கே பேசி முடிவு பண்ணி இவருக்கு திருமணத்தை எல்லாரும் வாழ்த்துறாங்க. அவர் வாழ்த்தி அந்த பெற்றதுனால ஓபேத்துன்ற பெயர். ஓபேத்துனா என்னது? அங்கீகரிக்கப்பட்ட மகன். Praise the Lord. அப்படிப்பட்ட மகனை பெற்று யாருடைய வாரிசு அவரே? அவருடைய மகன் யாரு? ஓபேத்துடைய மகன் யாரு? ஈசாய். சொல்ல மாட்டீங்க, ஒரு சிலர் தான் சொல்றீங்க. ஈசாய். ஈசாயுடைய மகன் யாரு? தாவீது. ஹல்லேலூயா. தாவீது ஐயா தான் ஓபேத்து, தாத்தா தான் போவாசு. அப்ப எந்த சந்ததி? ராஜாவுடைய சந்ததி இயேசு கிறிஸ்து அதிலே உதித்தார். அந்த போர்வையை போத்தினார். அந்த பெண்ணை அந்த இரவு குளிர் வாட்டுமா. ஆமென். அதை அடுத்து சொல்றேன். அந்த போர்வையால் போர்த்தி படுத்துரு. காலையில் எந்திரிச்ச உடனே அந்த போர்வையில் எடுத்து கொடுத்து அனுப்புறார். வேற போர்வை அவர் போத்திருப்பார். அந்த போர்வையும் கொடுத்தார். அப்படிப்பட்ட அந்த செய்தியில நம்ம பார்க்கலாம். ஒன்று ராஜாக்கள் பத்தொம்போது ஒம்போதுலேருந்து பதினாலு, பத்தொம்போது பன்னெண்டு. அப்படியே பத்தொம்போதுல வர்றேன். அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் பனிரெண்டு ஏர் பூட்டி உழுது சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை கண்டான். அவன் பன்னிரெண்டாம் ஏரை ஓட்டி கொண்டிருந்தான். எலியா அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் அவன் மேல் தன் சால்வையை போட்டான். ஆமென். போவாஸ் என்ன போர்த்தினார்? போர்வையை போர்த்தினார். நம்ம எலியா எதை போற்றினார்? சால்வையை போர்த்தினார். ஹல்லேலூயா. புதிதான மனம் வேண்டும், என்னில் பழையவை களைந்து போகணும். புதிதான மனம் வேண்டும், என்னில் பழையவை களைந்து போகணும். நிர்வாணியாய் நிற்காமல் வெண்ணாடை உடுத்திடும். நான் நிர்வாணியாய் நிற்காமல் வெண்ணாடை உடுத்திடும். போவாஸ் போன்று எலியா போன்று போர்வையால் போர்த்திடும், சால்வையால் ஈர்த்திடும். போவாஸ் போன்று எலியா போன்று போர்வையால் போர்த்திடும், சால்வையால் ஈர்த்திடும்.
அப்பா புதிதான மனம் வேண்டும், என்னில் பழையவை களைந்து போகணும். எலிசா சாதாரண ஒரு ஏழை மகன் இல்லை, பன்னெண்டு ஏழு போட்டி உழுகிற ஒரு மனுஷன், செல்வந்தன். போவாசை பார்த்தோம், பெரிய செல்வந்தன். எலிசாவை பார்க்குறோம், எலியா போய் போர்வையை போட்டார். அப்படி போட்ட அந்த எலிசா அவ்வளோ பெரிய செல்வந்தர். எலியா போட்ட உடனே அவர்கிட்ட ஆவி இறங்குனது. நான் வருகிறேன்னு சொன்னார். வருகிறேன்னா கொஞ்சம் விட கொடுங்க, நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லிவிட்டு நான் வர்றேன் அப்படின்னு அவர் இருக்க வச்சு வீட்டுக்கு போனார். ஒரு மாடை எடுத்தார், நல்லா கறி சமைச்சார், விருந்து வச்சார். யாருக்கு? ஊரில் இருக்க ஜனங்கள்லாம் கூப்பிட்டாரு, பெரிய விருந்து வச்சார், பெரிய விருந்து, கல்யாண விருந்து, பீஃப் மாட்டுக்கறி போட்டார். சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு என்ன செஞ்சாரு? எலியா பின்னால் போயிட்டார். இந்த எலியாவை எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? என் தகப்பனே, என் அப்பாவே, என் தகப்பனே, என் தகப்பனே, என் தந்தையே, தந்தையேன்னு கூப்பிட்டு தெரிவார். அவள் சின்ன பையன் எத் எப்படிப்பட்ட ஆவியை பெற்றாரு? எலியாவின் ஆவியை விட ரெட்டிப்பான ஆவியை பெற்ற மனுஷன். ஏன்னா அவ்வளோ பேரார்வமாக இருந்தவரோட அவருடைய தேவன் மேலே அவ்வளோ பேரார்வமாக தெரிந்தார். பின்னாலேயே நான் போகிறேன்ப்பா, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் இவ்வளோ வரைக்கும் போகிறேன், நீ இங்கே இரு. இல்லை, நான் பின்னாலேயே வருவேன், நான் விட மாட்டேன், வருவேன். அங்கே போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்பா, நான் அங்கே அக்கறை அந்த நதியை தாண்டி போகிறேன், நானும் அங்கே வருவேன். அப்படிப்பட்ட மனுஷன், ஒரு ஊழியக்காரன் மேல் அவ்வளோ பற்றா இருந்த ஒரு துணையான மனுஷன். கேகேசி போல இல்லை. கேகாசி வந்து பணத்துக்காகவே பின்னால் சுற்றி தெரிஞ்சான். எலி எலியா பின்னால் எலிசா பின்னால் இருந்தான். அவன் எலிசாவுடைய சீஷன் கேகாசி. எலிசா எலியாவுடைய சீடர். அங்கே இருக்கிற தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க, இறைவாக்கினர் இருந்தாங்க, அதான் தீர்க்கதரிசிகள். எங்க எரிகோப்பட்டினம் பக்கத்தில். அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு உங்க அப்பாவை தந்தைய எலியாவை மேலே போறாரு தெரியுமா? உனக்கு தெரியும். ஏய் சும்மா இரு. அவங்க போய் அப்பா அவர் சொல்றாரு, எனக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது, எனக்கு ரெட்டிப்பான ஆவி வேணும், உங்களை மாதிரி உங்களை மாதிரி உங்களை மாதிரி நான் ரெண்டு மடங்கு இருக்கணும். ரெட்டிப்பான ஆவின்னா நம்ம அப்படின்னு நினைச்சிருவோம். உங்களை மாதிரி வாழ்க்கை முறை செயல்முறை எனக்கு ரெண்டு மடங்கு வேணும். அதான் ஆவி. ஆவினா நம்ம பர்சாவி எடுக்கும், பர்சாவி தான். என்ன கேட்டாரு? இவர் எப்படி ஆண்டவருக்காக வாழ்ந்து செயல்பட்டாரோ அதை விட நான் ரெண்டு மடங்கு செயல்பட அப்படிப்பட்ட ஆவியை கொடுங்கன்னு கேட்டார். நான் மேலே போகும்போது நீ பார்த்தீன்னா உனக்கு கிடைக்கும், பார்க்கலன்னா கிடைக்காது.
எந்த சால்வையை போட்டாரோ அதே சால்வையும் போர்வையும் அவர் மேல் விழுந்தது. ஹல்லேலூயா. எலியா போனதை அவர் கண்டார். அதனால் ரெட்டிப்பான ஆவியை வாழ்வை பெற்றார். அந்த தீர்க்கதரிசிகள் தான் சொன்னாங்க தெரியுமா, எங்கேயா விழுந்திருப்பாரு, போய் பணம் கிடக்க போய் தேடிப்பாருன்னாங்க. சும்மா இருங்க, அவர் ஏறிப்பானதை எனக்கு சால்வை கொடுத்தார். ஏன்னா அந்த சால்வையை கொண்டு யோர்தான் நதி அடித்து அவர் மீண்டும் அக்கறைக்கு வந்தார். ஹல்லேலூயா. நம்பிக்கைக்குள்ளவர், விசுவாசம் உள்ளவர். நம்முடைய விசுவாசம் வேற, எலிசாவுடைய விசுவாசம் வேற. அப்படிப்பட்டவர் தான் எலியாவோடு இருந்தார். அந்த எலியா எலிசாவை எப்படி ஈர்த்தாருன்னா அதை தான் போவாஸ் எலியா, போர்வையால் போர்த்திடும், சால்வையால் ஈர்த்திடும். அப்போ அப்படியே இந்த உணர்ந்து தான் இந்த பாடலெல்லாம் போட்டிருக்கேன். அதனால் பாடல் எல்லாமே நீங்கள் எதையா நினச்சிக்கிறோம், வசனங்களை ஒரு கருத்தை வந்து உணர்ந்து அது ஈர்த்து போட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லா பா பாடலும் அதுதான். நம்ம இசைக்காக போடலை, எல்லாரும் இசைக்காக போடட்டும், அது போட்டு போகிறாங்க. நமக்கு அவங்க அவங்களுடைய வல்லமை வேறு, அது ஆண்டவருக்கு அவர்களுக்கு தெரியும். நம்ம வசனத்தை உணர்வதற்காக போடுறோம் பாடலை. ஹல்லேலூயா. அதனால் ஒரு பாட்டு போடுறது வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது ஒரு நாள்லாம் முடிகிறது. ஏறக்குறைய ஒரு மாதம் ஆகுது, சில பாட்டு ரெண்டு மாதம் ஆகுது, சில பாட்டு மூணு மாதம் ஆகுது, சில பாட்டு ஆறு மாதம் ஆயிருக்கு, ஒரு பாட்டு இருபது வருஷம் ஆயிருக்கு. உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மார்க்கு பத்து நாற்பத்தி ஆறில் நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும், பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷரும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்பட்ட போது தீமோயின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசு தாவீது குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான். அவன் எல்லாம் பேசாத, நீ அப்படியே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிடுறேன், அப்புறம் படிச்சுக்கங்க. அப்போ அவன் என்ன செய்கிறான், இயேசுவை கூப்பிடும் போது எல்லாரும் சும்மாரு, கத்தாத, இன்னைக்கோட பெரிய ராஜா நீங்கள் முதலமைச்சர் போட்டீங்கன்னா ஒரு மனு கொடுக்க போய் நிற்கிறாங்க, ஏய் போலீஸ்காரன் வேறு போ அங்கிட்டு ஓடுப்பா அப்படி விரட்டுறாங்களா இல்லையா? பிரைம் மினிஸ்டர் தான் அதோட விரட்டி விட்டுருவான், நீ குண்டு வச்சிட போற அப்படின்னு. அன்னைக்கு இயேசு வர்றவனால் ஜனங்கள் அவ்வளோ இருந்தாங்க, அப்போஸ்தலர் இருந்தாங்க பார்த்தீங்களா? ஏய் நீ சத்தம் போடாத, நீ கூட்டு போய, நீ உட்காந்துருக்கீங்க, ஏன் இயேசுவை கூப்பிட்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயேசுக்கு இந்த சத்தம் கேட்டுச்சு. யார் சத்தம் கேட்கும்? அனாதைகளும் திக்கற்றவர்களும் ஏழைகளும் கண்ணீரோடு இருப்பவர்களும் குருடர்களும் செவிடர்களுடைய சத்தத்தை தேவன் கேட்கிறவர். ஹல்லேலூயா. இயேசு கேட்டார். உடனே கேட்டேன்னு சொன்னா தெரியுமா, அவரை கூட்டிட்டு வாங்க. எப்படி வந்தான் தெரியுமா அவரு? பர்த்திமேயு குருடன் எப்படி வந்தார் தெரியுமா? தாம் போட்டிருந்த சால்வையை தூக்கி எறிந்து விட்டு வந்தானா. ஆமா, அங்கே சால்வையை போர்த்தினார்கள், இங்கே இந்த சால்வையை தூக்கி போட்டான். ஏன்னா அவனுக்கு குளிர் இருக்கும். எனக்கு குளிராது என்ன ஆகுது?
அங்கேயே படுத்திருப்பான், எங்கேயே படுத்திருப்பான். ஏன்னா அந்த நாட்டில் குளிர் உள்ள தேசம். வெயில் காலத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், பல பகல்லே குளிர்னா நைட்டில் ரொம்ப குளிரும். பகலில் உட்காந்துருக்கும் போதே குளிரை போத்திக்கிட்டு தான் உட்காந்துருக்காப்புல. நம்ம போத்தி தான் என்ன ஆகுது, வேர்த்து ஓடும். அப்போ நைட்டில் எப்படி இருக்கும்? பயங்கரமாக குளிரும். போர்வை இல்லாமல் அந்த நாட்டில் வாழ முடியாது. அப்படிப்பட்ட போர்வைகளை தூக்கி எறிந்தான். எனக்கு தேவையில்லப்பா, இயேசுகிட்ட போனால் போதும்னு போனான். நம்ம எதெல்லாம் தூக்கி போடுறோம் ரெடியாக இருக்கோம். ஆ எதையுமே தூக்கி போட மாட்டோம். நாங்கள் அப்படியே இயேசுகிட்ட போயிட்டு அப்படியே இயேசு எங்களை வந்துடணும் இல்லையா? எங்கள் பழக்க வழக்கம் எதுவுமே மாற்றிக்கிற மாட்டோம். பேச்சு கீச்சு எதையும் மாற்றிக்கிற மாட்டோம். எங்கள் சொல்லு செயல், எங்கள் மரபு வழி, எங்களுடைய முன்னோர் பழக்கம், மூதாதைய பழக்கம், எங்கள் வீட்டு பழக்கம், எங்கள் ஜாதி பழக்கம், எல்லா பழக்கம், நாட்டு பழக்கம், நம்முடைய செயல்கள் தேவனுக்கு பிடிக்காது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதே இல்லை ஜனங்கள், கிறிஸ்தவர் நிறையா. அப்போ அங்கே சொல்கிறாரு, தாவீதுக்குமானே எனக்கு இரங்கும் என்று முன்னில் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவிடத்தில் வந்தான். ஹல்லேலூயா. அப்போ ஒரு போர்வையை களைந்து போட்டான். நம்மகிட்ட இருக்கிற பழைய போர்வைகளை களைந்து போடணும். அப்போதான் புது போர்வையை அவர் போத்துவார். நம்ம பழசை போத்திக்கிட்டு இருந்தால் அவர் போத்த மாட்டார். பழசை போத்திக்கிட்டு இருந்தோம்னா, வாழ்ந்தோம்னா அவர் போர்த்த மாட்டார். பழையதை நாம களைந்து போட்டார். புதிதான மனம் வேண்டும் என்னில் பழையவை களைந்து போக. இதை போக்குங்கப்பா, என்னால் முடியல, அது என்னை விட்டு போக மாட்டேது, பிடிச்சிக்கிட்டு இருக்கு, போக விடுங்கப்பான்னு சொல்லி என்னை புதுசாக போத்துங்கப்பான்னு கேட்கணும். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ யாத்ராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு சொல்றார், அவன் போர்வை அதுதானே, அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்கிற வஸ்திரம், வேறு எதனால் போர்த்து படு படுத்துக் கொள்ளுவான்? அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன், நான் அவனுக்கு இரக்கமுள்ளவராய் இருக்கிறேன். ஆமென். இந்த யாத்ராகமத்தில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் என்ன செய்தால் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், என்ன செஞ்சால் அவனுக்கு எப்படி கொண்டு நிறுத்தணும், அவனுக்கு என்ன நஷ்டஈடு வாங்கணும்னு நிறைய செய்தி இருக்கும் யாத்திராகமம் இருபத்தி ரெண்டில். அப்படி பல தண்டனையை கொடுத்துருக்கிற ஆண்டவர் அவனுக்கு சபை மத்தியில், ஊரார் மத்தியில் அவனுக்கு என்னென்னலாம் தப்பு செஞ்சால் அவனை என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சொல்கிறது புரியுதா? அதை இப்போ படிக்க வேணாம், வீட்டில் போய் படிக்கலாம். அப்படி சொல்லிட்டு வந்த தேவன் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தவன் அவன் போர்வை அதுதானே. ஒரு ஏழைகிட்ட என்ன இருக்கும்னா அவன்கிட்ட ஒன்றே ஒன்று இருக்குமா, போர்வை மட்டும் இருக்குமா. ஏன் போர்வை மட்டும் இருக்கும்? நைட்டு தூங்க முடியாது. அவன் எப்படியாவது ஒரு போர்வை வச்சுருப்பான். அதான் ஏழைகளுடைய நிலை.
ஒரு கூடாரத்துக்குள்ள ஒரு போர்வை வச்சு படுத்திருப்பான். அந்த போர்வையை யாராவது திருடிட்டு போயிட்டா, அவன் இன்னொருத்தன் குளிர்காரன் திருடிட்டு போயிட்டா அவனுக்கு என்ன இருக்குமா? அவன் போர்வை இல்லைன்னா அவனால் தூங்கி எந்திரிக்க முடியாது, அவ்வளோ கஷ்டப்படுவானா. ஆண்டவர் சொல்றாரு, அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன், நான் இரக்கமுள்ளவராக இருக்கிறேன். அவ்வளோ சொல்லிட்டு வந்தவர் எப்போ செவி கொடுப்பேன் இரக்கமுள்ளவர்னா, ஒரு போர்வையை இன்னொருத்தன் திருடிட்டு போயிட்டா அதுக்காக செவி கொடுப்பாராம். பழைய ஏற்பாட்டில். புரியுதா? யாருடைய திருடலாமா? பசிக்கு திருடுறான், அவனை போட்டு அடி அடின்னு அடித்து ஜெயிலில் போட்டுருவாங்க. லட்ச லட்சமாக கோடி கோடியாக திருடுறான், அவன் யாருமே அவனை தொட முடியாது. அதை விட அனாதை திக்கற்றவங்களையும் அவன் காசையும் கொள்ளையடிக்கிறாங்க. அவன் வீட்டு பெண்கள் கைம்பெண்ண ஆவார்கள்னு சத்தியம் சொல்லுது. போர்வையால் யார் போத்தினது? போவாசு ரூத்தை போர்த்தினார். சால்வையால் எலிஸ் எலியா எலிசாவை போர்த்தினார். இயேசு கிறிஸ்து இந்த ஆத்துமாக்களுக்கு வெண் வஸ்திரங்களை கொடுத்து போர்த்தினார். ஹல்லேலூயா. நமக்கு இயேசு கிறிஸ்து கொடுக்கிற போர்வை தான் உண்மையான போர்வை, நித்திய போர்வை, நீங்காத போர்வை. அதை பெற்றுக்கொள்ள ஏக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. வெளிப்பாடு ஏழு பதிமூணுல இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் தெரியுமா அப்படின்னு கேட்பாரு. ஏழு பதிமூணுல அப்பொழுது மூப்பரில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கியில் தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் தெரியுமா என்று கேட்டார். இவர்கள் இயேசு கிறிஸ்து ரத்தத்தாலும் பாடுகளாலும் மிகுந்த ஓத்தரப்பட்டு அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு வந்தவர்கள். அப்படி வந்தவர்களை தான் வெண் வஸ்திரம் கொடுக்கிறார். வந்தவங்களுக்கு தான் வெண் வஸ்திரம் கொடுக்கிறார். அவர்கள் தான் வேதசாட்சி, அவர்கள் தான் பரகதிக்கு போறாங்க. இயேசுக்காகவே வாழ்ந்து மரித்தவர்கள். மற்றவர்கள் அவர் வருகையில உயிர் தெழுந்து வருவார்கள். வெளிப்பாடு பதினாறு பதினஞ்சு, இதோ திருடனை போல் வருகிறேன், நான் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். தப்பு தவறு செயல்கள் கடவுளுக்கு விரோதமாகவும் உடலுக்கு விரோதமாகவும் ஆத்மாவுக்கு விரோதமாகவும் பிறருக்கு விரோதமாகவும் செய்கிறதை கவனமாக இருக்கணும். ஆமென். என்ன காரியம்? வஸ்திரம் அழுக்காகாம நிர்வாணி ஆகாம பார்த்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தேவனுக்கு விரோதமாய் செயல்படக்கூடாது, ஆத்மாவுக்கு விரோதமாய் செயல்படக்கூடாது, பிறருக்கு விரோதமாய் செயல்படக்கூடாது. இந்த மூணு காரியத்தில் கவனமாக இருக்கணும். இதுதான் நிர்வாணி ஆகுறது. யாருக்கு வேணால் நம்ம எதாவது செஞ்சுட்டு போயிடலாம். யோசிக்கிற ஆளுக்கு நிறையா இருக்காங்க. யாரும் செய்யக்கூடாது. ஆத்மாவுக்கு விரோதமாக செய்யலாமா? உடல் விருப்பத்தை செய்து உடலுக்காக எதை வேணாலும் செஞ்சு போயிடக்கூடாது. எதை வேணாலும் தேவையானது செய்யலாம். தேவைக்கு மேலே உரிமைக்கு மேலே அதுக்குரிய வகையில் போய் விழுந்து போகக்கூடாது. தேவனுக்கு விரோதமாய் வாழக்கூடாது, செயல்படக்கூடாது, பேசக்கூடாது, விசுவாச குலைச்சலை ஏற்படுத்தக்கூடாது.
ஹல்லேலூயா. அவர்கள் நிர்வாணியாகாமபடி பார்த்துக்கேன்னு சொல்றாரு. வெளிப்பாடு பத்தொன்பது எட்டுல சுத்தமும் பிரகாசமுள்ள மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவானுடைய நீதிகளை. நம்ம இந்த பூமியில செய்கிற நம்முடைய வீ நம்ம பூமியில செய்கிற எல்லாமே நீதிகளே. ஹல்லேலூயா. நீதிகளே. இந்த போர்வையும் சால்வையும் என்ன தெரியுமா? படிக்கிறேன். எசாயா அறுபத்தி ஒன்று பத்து. எசாயா அறுபத்தி ஒன்று பத்து இறுதி வசனம். எசாயா அறுபத்தி ஒன்று பத்துல, கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகிறது. மணவாளன் ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதுக்கும் மணவாட்டி நகைகளால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதுக்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தரித்தார். ஹல்லேலூயா. இந்த பூமியில நம்ம பெறணும் போவாசுடைய போர்வையும் எலியாவுடைய சால்வையும் இந்த பூமியில பெற்றால் தான் வெண்ணாடை உடுத்த முடியும். இந்த பூமியில நம்ம பெறுகிற போர்வை என்ன தெரியுமா? ரட்சிப்பின் வஸ்திரம். ஹல்லேலூயா. அதான் நம்முடைய போர்வை. என்ன வஸ்திரம்? போர்வை என்னது? ரட்சிப்பின் வஸ்திரம். ஒன்று கூட நம்மளால எல்லாம் ஜோடியா பைபிளில் வசனத்தில் இருக்கு. ஜோடி ஜோடியா இருக்கணும்னுவாங்க. ஜோடி ஜோடிக்கு மேலே பத்து பன்னெண்டு வசனம் கொடுத்துருக்கிறேன். அப்படின்னா ரட்சிப்பு தான் அந்த போர்வை, அந்த வஸ் உடை. ஹல்லேலூயா. நீதியை சால்வா சால்வையாய், நீதியின் சால்வை எனக்கு தரித்தீர். நீதி என்னது? செயல்கள். இயேசுவோடு பரிசுத்தாய் பெற்று நம்ம செய்கிற நன்மைகள். இயேசு கிறிஸ்து ரத்தத்தால கழுவப்பட்டு பரிசுத்தமாயிருக்கிறோமே, அதுதான் ரட்சிப்பின் உடை. ஆமென். போர்வை, சால்வை. அதுக்கு மேலே போடுற சால்வை என்னது? நம்ம யாரும் இங்கே வந்து சால்வை போடுறதில்லை. இந்த நாட்டுக்கு போடுறதில்ல, வட இந்தியாவில் போடுவாங்க. Praise the Lord. இங்கே பெண்கள் மேலே ஒரு முக்காடு போட்டு போடுறீங்க, அது நல்லா போட்டுக்கிறணும். அது ரொம்ப நல்லது, முன்மாதிரியாக இருக்கிறோம். ஆண்களை போல முடியை வெட்டிட்டா போட தேவையில்லைன்ட்டார் பவுல். நீ முடி நல்லா வளர்த்து அழகாய் உன்னுடைய முகத்தை காட்டிக்கிறன்றால் மூடிக்கொள்ளுன்றார். ஏன்னா பெரியவங்க என்னன்னா வயசாகி போச்சுன்னு நினச்சிட்டு இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க அப்புறம் பின்பற்றுவாங்க. இப்போ வாலிப பொண்ணை பார்த்துக்கிட்டு ஒரு கூட்டத்தில் வந்த உடனே அழகா ஒரு பொண்ணு இருக்கா, ஒன்று தெரியுதா, அங்கே வந்துருக்கு நாலு வாலிப, அதை பார்த்துட்டு சபைக்குள்ளே இந்த பிசாசு உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பொண்ணு யார், இவ்வளோ அழகா இருக்கா, அந்த பையன் யார், இது. அப்போ உன்னை அழகுபடுத்துவதற்காக சபைக்கு வராங்க. உடுத்தி கொண்டு நீ வந்து ரொம்ப சிங்காரித்து கொண்டு அவைகளை செய்யல. ஆவிக்குரிய அழகை சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்கு ஆத்துமா களி கூறுது. மணவாளன் ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதுக்கும் மணவாட்டி நகைகளால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதுக்கும் ஒப்பாக. உடனே இந்த வசனத்தை பிடிச்சிக்கிட்டு எல்லாம் போட்டு வர சொன்னாருன்னு சொல்லிடுவாங்க. ஆவிக்குரிய வகையில் வாழ சொல்றார். ஹல்லேலூயா. நீ எளிமையாரு, எல்லாருக்கும் முன்மாதிரியாயிரு, அப்படிதான் வாழ சொல்றார். ஆகவே வஸ்திரங்களை, இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தரித்தார். ஆமென். போவாஸ் போர்த்தினது என்னது?
இரட்சிப்பின் போர்வை, இரட்சிப்பின் உடை, அது முன்னடையாளம். எலியா சால்வையை போர்த்தினது நீதியின் செயல். உங்களுக்கு புளிப்பு மாவு கொடுத்து நீதியின் செயல். பரிசேயருடைய நீதியை காட்டிலும் உங்களுடைய நீதி செயல்கள் அதிகமாயிராவிட்டால், அது என்ன நீதி செயல்கள் அதிகமாயிராவிட்டால். உலகத்தார் இன்னைக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்கான், அதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருந்தா என்னன்னு கேட்கிறார். உங்க நீதி அதிகமாக, உங்க செயல் அதிகமாக இருக்கட்டும். யாருடைய செயல்? இந்த உலகத்துல வாழ்றவன் செய்கிற நன்மையை விட நீ அதிகமாக செய். எனக்கு ஒண்ணுமே இல்லை ஆண்டவர், இருக்கிறத செய். அந்த விதவை பெண் என்ன செஞ்சாலாம்? தண்டை உள்ளதெல்லாம் போட்டு போயிட்டாலாம். ஆமாம், அது ரொம்ப கொடுமை இல்லை. அது யார் எடுத்து சாப்பிட்டது? இயேசுவா? அப்போஸ்தலர்களா? பரிசேயர்கள். ஆனா அந்த அம்மா யாருக்கு போட்டது? பரிசேயர்கள் கொடுத்துச்சா தேவனுக்கு போட்டுச்சா? தேவனுக்கு போட்டது. அதனால எவன் என்ன பண்றான் அவனுக்கு தண்டனை உண்டு. ஆண்டவர் கேட்பார், பரிசேயரை கேட்பார், சதுசேயரை கேட்பார். ஆனா அந்த அம்மா போட்டது தேவனுக்கு, அந்த ஆலயத்துல போய். அப்ப அதை சொல்றாரு, அதோடைய செயல்கள் அவ்வளோ மேன்மையா இருக்குன்னு சொல்லி பாராட்டுறாரு. ஹல்லேலூயா. அப்ப நன்மை செய்வதிலையும் நம் பிறகு உதவி செய்வதிலையும் எல்லாவற்றிலும் நம்முடைய நீதி செயல்கள் அதிகரிக்கட்டும். அந்த நீதிமான்களுடைய செயல்களே அந்த அவர்களுடைய ஆடையா இருந்தது என்றார். Praise the Lord. இயேசு கொடுப்பாரு. எதை கொடுக்கிறார் தெரியுமா? நம்ம இங்கே செய்த நீதியின் செயல்களை அவர்கிட்ட போய் சேர்ந்து அதை ஆடையாக்கி அவர் கொடுக்கிறார். அவர் தான் பெரிய டெய்லர், செட் பண்ணி நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஆவி நம்மளை மூடும்படி, போர்த்தும்படி, உடுத்தும்படி கேட்போம். சத்தியத்தினாலும் வார்த்தையினாலும் இந்த நாளை ஆண்டவர் நடத்தி நம்மளை நிரப்புறதுக்காக, அவருடைய போர்வையும் சால்வையாக நிரப்புறதுக்காக, அவர் ரட்சிப்பின் வஸ்திரத்தினாலும் நீதியின் சால்வையால் நம்மளை போர்த்ததற்காக நன்றி சொல்வோம். ஆமென். ஹல்லேலூயா.